மோகந்தன் சமாச்சாரத்தை பேசுனாங்க பேசும்போது அம்மா ஏதோ சொன்னாங்க ஏன்பா ஓம் ரெண்டாவது மகளை போட்டிருந்தா நீ சும்மா இருப்பியா அது தானே இருந்திருப்பேன் அந்த பொறுப்புக்கு அப்படின்னு தான் அங்கே உட்காந்து பாட்டிலை தூக்கி அம்மா மேலே அடித்தோம் நல்ல வேலை அவங்க மேலே படல செவத்தில் பட்டு சாம்பிள் கட்சியினுடைய நிர்வாக குழு கூட்டங்களில் யாருடைய கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் ஏற்பதில்லை வெளிப்படுத்த வாய்ப்பையும் அளிப்பதில்லை பேர்ப்பா பேர் பத்தொம்பது பேரையும் ஒருத்தர் ஏதாவது பேசினார்னா அல்லது உடனே பேசக்கூடாது ஆனால் நான் கட்சி சங்கம் தொடங்கிய காலத்திலிருந்து என்ன சொல்வேன் ஒவ்வொரு கூட்டத்திலேயே செயற்குழுவா இருந்தாலும் பொதுக்குழு என்ன சொல்வேன் என்றால் என்னை விமர்சனங்கள் ஏதாவது தவறு இருந்தால் நான் திருத்திக் கொள்கிறேன் முதல் என்னை விமர்சனம் பண்ணுங்கள் என்று எந்த கட்சி தலைவரும் சொல்ல மாட்டார்கள் இதுவரை சொல்லவில்லை சொல்லவும் மாட்டார்கள் ஆனால் நான் ஆரம்ப காலத்திலிருந்து என்னை விமர்சியுங்கள் என்னை விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்தால் கடிதம் மூலமாக எழுதுங்கள் அப்ப இந்த செல்போன் எல்லாம் கிடையாது அப்படியெல்லாம் நான் இந்த கட்சியை வளர்த்தேன் அதே மாதிரி குழுவில் யாரையும் ஒருத்தர் பேசினார் உடனே ஓகே ஒன்று நான் அவர்களும் இதை பேசு இதை பேசுன்னு சொல்லி வர சொன்னு சொல்லலாமா இதுவா இதுக்கு இது இதுவான் குழு நீ இப்படி பேசுங்க எப்படி பேசுங்கன்ட்டு என்ன பேச போகிறோம் கட்சி வளர்ச்சி பற்றி தான் அப்படியே நான் சொன்னாலும் கூட கட்சி வளர்ச்சி இதை பத்தி பேசலன்னு தான் சொல்லியிருப்பேன் நான் பேச ஒருத்தர் நான் பேசல அதனால அப்பதான் அப்பதான் நான் சொன்னேன் அந்த கூட்டத்தில் உனக்கு தலைமை பண்பு கொஞ்சம் கூட இல்லை என்ன பண்பு தலைமை பண்பு லீடர் ஆங்கிலத்தில் லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் என்று சொல்வார்கள் அது உனக்கு கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி அதை முடிச்சுக்கணும்